தமிழக மீனவர்கள், விவசாயிகள் நிலை குறித்து முதலமைச்சரை சந்தித்து பேச நேரம் ஒதுக்குமாறு கடிதம் அளிக்க எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் இன்று தலைமை செயலகத்துக்கு வந்தார். இது தொடர்பாக முதலமைச்சரின் உதவியாளர் ராமலிங்கத்திடம் தலைமை செயலகத்தில் மு.க. ஸ்டாலின் இன்று கடிதம் அளித்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் விவசாயிகள் தொடர்ந்து உயிரிழந்து வருகின்றனர். எனவே தமிழகத்தை வறட்சி மாநிலமாக அறிவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். ஆனால் இதுகுறித்து தமிழக அரசு இதுவரையில் கவலைப்படவில்லை என குற்றம் சாட்டினார். எனவே இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி விவாதிப்பதுடன் விவசாயிகளையும் அழைத்து பேச வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழக விவசாயிகள், மீனவர்களின் நிலை குறித்து முதலமைச்சரை சந்தித்து பேச நேரம் ஒதுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளேன் என்றார்.
தமிழகத்தை வறட்சி மாநிலமாக அறிவிக்க வேண்டும். அதற்கு உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி, சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதை மீண்டும் இப்பொழுதும் நினைவுபடுத்துகிறோம்.